சின்னதாக ஒரு பிஸ்னஸ் பண்ணி பெருசாக சாதிக்கணுங்கிற எண்ணம் நம்ம எல்லாருக்குமே இருக்கும். அப்படி நம்ம பண்ணுற பிஸ்னஸ் வந்து ரொம்பவே உபயோகரமான பிஸ்னஸாகவும், ரெகுலராக இருக்கக்கூடிய பிஸ்னஸாகவும், ப்ராஃபிட் அதிகமாக இருக்கக்கூடியது, அதே நேரம் லாஸ் கம்மியாக இருக்கக்கூடியது, இப்படி ஆகாது. இந்த மாதிரி பல ஆங்கிளில் வந்து நம்ம பிஸ்னஸ் யோசிச்சு தான் பண்ணணும். அப்படி ஒரு சூப்பரான பிஸ்னஸ் தான் நீங்கள் நம்ம பார்க்க போகிறோம். மொத்தம் மூணு பிஸ்னஸ். கேம்பர் மிஷின், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா paper plate machine, ஊதுபத்தி மிஷின். இந்த மூணு மிஷின் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கற்பூர மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவில் பார்த்துட்டு இருக்க மிஷினில் ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் எண்பது கிலோ வரைக்கும் ப்ரொடக்ஷன் எடுக்க முடியும். பர் கேஜிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூறுலேருந்து நூற்றம்பது ரூபா வரைக்கும் உங்களால் ப்ராஃபிட் எடுக்க முடியும் மார்க்கெட்டில். இதுலேயே வந்து குவாலிட்டி வைஸ் நிறையா இருக்குது. ஸோ குவாலிட்டி குறைச்சி நீங்கள் போட்டிங்க அப்படின்னாலுமே உங்களால் ப்ராஃபிட் அதிகமாக எடுக்க முடியும். சூப்பர் குவாலிட்டி போட்டிங்கன்னா ஒன் ஃபிஃப்டி வரைக்குமே ப்ராஃபிட் எடுக்க முடியும் ஒரு கேஜிக்கு. ஸோ இந்த பிஸ்னஸில் உங்களால் ஒரு சூப்பரான வருமானமே எடுக்க முடியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா paper plate machine. இந்த paper plate machine வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு உங்களால் எட்டாயிரம் பீஸ் வரைக்கும் ப்ரொடக்ஷன் பண்ண முடியும். இவ்வளோ ப்ரொடக்ஷன் பண்ணிவிட்டு அந்த மார்க்கெட்டில் சேல் பண்ணிங்க அப்படின்னா ஒரு பீஸ்க்கு வெறும் ஐம்பது காசு ப்ராஃபிட் வச்சா கூட ஒரு நாளைக்கு நாலாயிரம் ரூபா வரைக்கும் உங்களால் ப்ராஃபிட் மட்டுமே எடுக்க முடியும். ஸோ இப்படி ஒரு சூப்பரான பிஸ்னஸ் வந்து இந்த paper plate machine. So இந்த பிஸ்னஸ் வந்துட்டு உங்களால் எல்லா இடத்துல இருந்துமே செய்ய முடியும். வீட்டிலேருந்தும் செய்யலாம், நீங்கள் வந்துட்டு ஒரு பெரிய கடை வச்சும் செய்யலாம், அதே மாதிரி ஹோல்சேல் மார்க்கெட்டில் கொடுக்கலாம், நீங்கள் வந்து ரீட்டைலில் கொடுக்கலாம், இல்லைனா வந்துட்டு டிஸ்ட்ரிபியூஷன் கொடுக்கலாம். அந்த மாதிரி பல ஆங்கிள்ஸில் கொடுக்க முடியும். இதுவுமே ஒரு ப்ராஃபிட்டபிளான பிஸ்னஸ் தான். ஸோ இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஊதுபத்தி மிஷின். ஊதுபத்தி மிஷினுக்கு வந்து பார்த்திங்கன்னா all over Tamil Nadu and India ஃபுல்லாகவுமே பெரிய பிராண்ட்ஸ் எல்லாத்துக்குமே வெண்டார் வச்சு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ உங்ககிட்ட மிஷின் இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்துட்டு ப்ரொடக்ஷன் ஆகிற பீஸை வந்துட்டு பெரிய பெரிய பிராண்ட்ஸ் கிட்ட காமிச்சு உங்களுடைய குவாலிட்டி நல்லா இருக்குது அப்படின்னா உங்களை வெண்டாராக சூஸ் பண்ணி உங்கள்கிட்ட இருந்து ப்ராடக்ட் வாங்கி அவங்க வந்துட்டு அவங்களுடைய பர்ஃப்யூம்ஸை போட்டுட்டு அதை பிஸ்னஸாகவும் கன்வெர்ட் பண்ணுவாங்க. இதில் உங்களுக்கு செம்ம லாபம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தனியாக விற்கிறீங்க அப்படின்னாலுமே சூப்பரான லாபம். இந்த ஆறு மாதம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு பிஸ்னஸ்க்கு வந்து சூப்பரான ஒரு வாய்ப்பு. ஸோ இந்த மூணு பிஸ்னஸ்மே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ராஃபிட்டபுளான பிஸ்னஸ். அதை விட ரொம்ப முக்கியம் லாஸ் ஆகாத பிஸ்னஸ். இந்த மூணு பிஸ்னஸ்க்கான வாய்ப்பு வந்து எங்கே கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து வீடியோ ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன் நம்பராக. ஸோ அவங்கள கான்டாக்ட் பண்ணிங்கன்னா இந்த மூணு பிஸ்னஸ் மட்டும் இல்லாமல் பல்வேறுபட்ட பிஸ்னஸ் வந்து அவங்க வந்துட்டு ட்ரெயின் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய பேத்துக்கு வந்துட்டு பிஸ்னஸ் வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்துட்ருக்காங்க. நிறைய பேத்துக்கு வந்துட்டு மிஷின்ஸ் மட்டும் இல்லாமல் அவங்ககிட்ட ப்ராடக்ட்டுமே வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் நல்லா பண்ணுறீங்க, குவாலிட்டிஸாக பண்ணுறீங்க அப்படின்னா அவங்ககிட்ட இருந்து ப்ராடக்ட்டுமே சம் எடுக்கிறாங்க. ஸோ இப்படி ஒரு சூப்பரான ஆஃபர் வந்து இந்த கம்பெனி நம்ம கொடுத்துட்ருக்காங்க. அவங்களுடைய பிஸ்னஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ புதுசாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வீடியோவில் இருக்க நம்பரை கால் பண்ணி உங்களுடைய பிஸ்னஸை சூஸ் பண்ணி ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாக வர எங்களுடைய வாழ்த்துக்கள்.